தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பான நடுவர் அவர்களே, இன்றைக்கு மக்களிடம் பேணுதல் குறைந்திருக்கிறது என்பதை பற்றி நான் சொல்ல வந்துள்ளேன். அதில் முதலாவதாக எனக்கு முன்னால் பேசி சென்ற என்னுடைய புகாரி இமாம் அவர்கள், அதாவது புகாரி என்று பட்டு வாங்கிய இமாம் அவர்கள் சொன்ன குறிப்புல எங்களுக்கே ஒரு தலைப்பு இருக்கு. என்ன சொன்னார்கள்? மாணவர்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள், இது பேணுதல் அதிகரித்திருக்கிறது, இதற்கான அடையாளம் தானே என்று சொல்லி சென்றார்கள். அருமையானவர்களே, மாணவர்கள் குர்ஆனை ஓதுவது என்பது பேணுதல் கிடையாது, அது கடமை. அவர்கள் ஓதுகிறார்கள் என்றால் அவர்கள் மீது அது கடமை. மக்கள் ஓதுகிறார்களா? அவர்கள் ஓதினார்கள் தானே, அவர்கள் ஓதினால் தானே அதிகரித்திருக்கிறது என்பதற்கான அடையாளம். அதனால் நீங்கள் சொன்ன குறிப்பு எங்களுக்கு பாயிண்டா போச்சு.
அங்கேயே பார்த்தா பாவம் அந்த பையன் மட்டும்தான் ஓதிக்கிட்டு இருந்தான். எல்லாம் இங்கே டீ குடிக்கிறதுலையும் பிஸ்கெட் சாப்பிட்றதுலையும் தர்பூசு சாப்பிட்றதுலையும் ரொம்ப மும்முரமா அந்த பையன் பாவம் தனியா அந்த பசங்க 4 பேர் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் எல்லாம் அப்படியே பிரியா கேஜே ஆயகே இதுலதான் இல்ல ஒரு பேணுதலே இல்லைங்க,
இவ்வாறு தானே போய்கொண்டிருக்கிறது. இது பேணுதல் கூடியிருக்கிறது என்பதற்கான அடையாளமா? சரி, இப்ப நம்ம டாபிக் உள்ள போய் பார்த்தா பேணுதல் குறைந்திருக்கிறது என்பதை இரு வகையாக பார்க்கலாம்.
கிடையாது.
ஒண்ணு, மக்கள் எல்லாம் அமல் செய்து பேணுதலை கூட்ட வேண்டும். இன்னொன்னு, பாவத்தை விட்டு தவிர்ந்திருந்து பேணுதலை கூட்ட வேண்டும். இது இரண்டும் இல்லை என்பதற்கான ஆதாரம் ரமலான் மாதத்தில் ஆரம்பம் முதல் இறுதி வரை செய்யப்படும் அமல்கள் அனைத்திலும் மக்கள் பேணுதல் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். உதாரணமாக அவர்களே சொல்லி சென்ற பிறை விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள், முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது, சூமூ லி ருயத்திஹி, பிறையை பார்த்துவிட்டு நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சொல்லியுள்ளார்கள். இன்றைக்கு பிறையை பார்க்கக்கூடிய நபர்களை எண்ணி பாருங்கள். ஒரு மஹல்லாவில் பள்ளிவாசலுக்கு மேல போய் நின்று இமாமு முஆதின் என்று இரண்டு பேர் தானே பிறை பார்க்கிறார்கள். அமர் என்பது அனைவரின் மீதும் இடப்பட்டுள்ளது என்றாலும் அதற்காக வேண்டி கமிட்டி நடத்தப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது, மசாலாக்கள் நடத்தப்பட்டதற்கு காரணம் என்ன? இவர்கள் யாரும் பார்க்காமல் பேணுதல் இல்லாமல் நடந்ததால் தான் அவர்கள் மக்கள் கமிட்டி ஆரம்பித்து அதன் மூலம் குழப்பம் ஏற்படுத்த வேண்டாம் என்று செய்தி எல்லாம் வெளியிடுகிறார்கள் அல்லவா? நேற்று ஜமாஅத்துல் உலமா சபையில
எல்லாம் வாட்ஸ்அப்லயே பெற பாத்துறாங்க. அங்க மேலே ஏறிலாம் பாக்குறது இல்ல, போன்லயே வாட்ஸ்அப்லயே பெற பாத்துறாங்க.
இதற்கு ஒரு பெரிய ஆதாரமா சொல்லணும் அப்படின்னா, நேற்று ஜமாத்துல் உலமா சபையில போட்ட அறிவிப்புல இறுதியில போட்டிருக்காங்க, பிறை விஷயத்தில் குழப்பம் செய்ய நினைப்பவர்களின் வதந்திகளை பொருட்படுத்த வேண்டாம் என்று நேற்று ஜமாத்துல் உலமா விட்ட அறிக்கையில போட்டிருக்காங்க. இதை போட்டிருக்காங்க அப்படின்னா அதுவே ஒரு ஆதாரம் தான். மக்களிடம் பிறை பார்க்கும் விஷயம் பேணுதல் இல்லாமல் குறைந்திருக்கிறது என்று அவர்கள் தனி கமிட்டி வைத்து பார்க்கிறார்கள் என்றால் குறைந்திருக்கிறது என்பதற்கான அடையாளம் தானே, நினைத்து பாருங்கள். அடுத்ததாக இதழாவது சுன்னத்தான அமல் ஃபரதான நோன்பை எடுத்துக் கொள்ளுங்கள். அதன் விஷயத்தில் மக்கள் எவ்வளவு பேணுதன்மையாக இருக்கிறார்கள். யாருக்காக ருஹ்சத் இருக்கிறது? வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇதத்து மின் அய்யாமின் உகர். நீ நோயாளியா இருக்கியா, பிரயாணத்தில் இருக்கியா, நீ அந்த நாளைக்கு நோன்பை விட்டுட்டு மத்த நாள்ல நோன்பு கலா செய்து என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான். அன்றைக்கு பெண்களாவது சரி உடல் உபாதைகள், வீட்டு வேலைகள் என்று காரணம் சொல்கிறார்கள். ஆனால் ஆண்கள் சொல்லும் காரணம் சில்லி காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காரணங்களை சொல்லி நோன்பை விட்டு விடுகிறார்கள். சில பேர் சொல்ற காரணம் நமக்கு ரொம்ப கடுப்பா வர செய்தியா இருக்கும். நான் இன்னைக்கு சிகரெட்டை விட முடியாது, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நோன்பை விட்டுறேன் என்றெல்லாம் மக்கள் காரணம் சொல்கிறார்கள். இதுவா அல்லாஹ் தஆலா கொடுத்த ருக்ஸத்? நோன்பை விடுவது பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்துள்ள ஒரு ஹதீஸ். மன் அதுரக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில் ஏறுறாங்க, இந்த 3 தடவை ஆமீன் சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு எல்லாம் என்னன்னு புரியல. உடனே சஹாபாக்கள் விளக்கம் கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்த ஹதீஸ் இப்னு ஹப்பானிலே பதிவு செய்யப்படுகிறது. இன்ன ஜிப்ரீல அரலி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்து அவர்கள் சொன்னாங்க, மன் அதரக ரமலான ஃபலம் யுக்ஃபர் லஹு ஃபதഖலன் நார் வ அபஅதஹு அல்லாஹ். எவர் ஒருவர் நோன்பை பெற்றிருந்தும் அதில் பாவ மன்னிப்பை பெறவில்லையோ அல்லாஹ் தஆலா நரகத்தில் தாட்டி விடுவான், அது மட்டுமல்லாமல் தூரமாக்கி விடுவான் என்று சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல தெரியாம நிக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, குல் ஆமீன், நீங்க ஆமீன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை விட்டதை இவ்வாறு கண்டித்திருக்க மக்கள் எவ்வளவு பேணுதன்மையாக இருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அருமையானவர்களே, நோன்பு கலா செய்யறோம்னா அது மற்ற நாள்ல. சரி, இன்னொரு பரிகாரம் என்னன்னு பார்த்தா, அன்னைக்கு யார் நோன்பு வைத்து கஷ்டப்படுறாங்களோ, கஷ்டப்படுற ஃபேமிலியா இருக்காங்களோ, இஃப்தாருக்காக வேண்டி இல்லாம இருக்காங்களோ, அவங்களுக்கு இஃப்தார் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது, மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி லா யன்குஸ். எவர் ஒருவர் இஃப்தாருக்கு நோன்பு வைத்த ஒருவருக்கு இஃப்தாருக்காக வேண்டி உணவு ஏற்பாடு செய்வாரோ அல்லாஹ் தஆலா ஒரு நன்மையை கூட குறைக்காமல் அதே போல் நன்மையை கொடுத்து விடுவான் என்று நபிமொழி இருக்க, இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை நபர்கள் நம்ம ஹஜ்ரத் நடுவர் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் அல்லவா, மக்கள் தனக்கு வேண்டும் தனக்கு வேண்டும் என்று 2 கொற்றாக்களை வாங்கி வைத்து விட்டு ஒரு கொற்றா கூட மற்றவங்களுக்கு கொடுக்காம இஃப்தாருடைய விஷயத்துல பேணுதல் இன்மையாக இருக்கிறார்கள். ஆனா இந்த பேணுதல் அசல்ல பேணுதல் யாரு தெரியுமா? நீங்க நான் திருச்சியில இருந்து வந்திருக்கேன். திருச்சி சாரதாஸ் போய் பாருங்க, மாற்று மத சகோதரர் தான் என்றாலும் தன் துணி கடைக்கு யார் வாடிக்கையாளர்களா வந்திருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி இஃப்தார்ல அங்க பேர்ச்சம்பழம் ஜூஸ்லாம் கொடுப்பாங்க. ஒரு மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய பேணுதல் கூட இன்றைக்கு மக்களிடம் இல்லை, குறைந்திருக்கிறது என்பதற்கான பெரிய அடையாளம் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக செய்த ஒரு அமல் இஅ்திகாஃப். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃபுல் அஷ்ரில் அவாஹிர மின் ரமலான் ஹத்தா தவஃபாஹுல்லாஹு, புகாரியிலே பதிவு செய்யப்படும் ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பின் மூன்றாவது பத்தில் தொடர்படியாக இஅ்திகாஃப் இருப்பார்கள், எதுவரை என்றால் அல்லாஹ் தஆலா அவர்களை மௌத்தாக்கும் வரை என்பது ஹதீஸ். இன்றைக்கு இஅ்திகாஃபிற்கு ஒரு வாடகைக்கு கடை எப்படி பிடிக்கிறோமோ அது போன்று வாடகைக்கு தானே ஆள் பிடிக்கிறார்கள். மக்களிடம் இஅ்திகாஃபில் இன்றைக்கு எவ்வளவு பேணுதல் இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். பலவித போராட்டங்களில் மக்களை 100 ரூபாய் காசு தர வந்து கலந்துக்கங்கப்பா தயவு செஞ்சு என்றெல்லாம் ஆள் கணக்கு காண்பிப்பது போல இஅ்திகாஃபிற்காக வேண்டி மக்களை திரட்டும் நிலைமை நம்மிடம் இருக்கிறது. இதுவே பேணுதல் இன்மை என்பதற்கான பெரும் அடையாளம் தானே, சிந்தித்து பாருங்கள். சதக்கத்துல் ஃபித்ருடைய விஷயத்தில் பார்க்க வேண்டும் என்றால் புகாரியில் பதிவு செய்யப்படும் ஹதீஸ், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸகாத்தல் ஃபித்ரி மின் ரமலான அலல் அப்தி வல் ஹுர்ரி வல் தக்கரி வல் உன்சா வஸ் சகீரி வல் கபீர். அல்லாஹ் தஆலாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ர் என்பதை, சதக்கத்துல் ஃபித்ர் என்பதை ஒரு அடியானின் மீதும் சுதந்திரமாக இருப்பவன் மீதும் ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் சிறுவனாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரவலாக்கினார்கள் என்று இருக்க இன்றைய மக்கள் இப்போ இந்த விஷயத்தில் எவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறார்கள் சிந்தித்து பாருங்கள். என்னுடைய குழந்தை பிறந்து இப்பதான் வந்திருக்கு, அல்லது என் பையன் இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கல, வேலை படிச்சு முடிச்சுட்டு சும்மா இருக்கான், வேலை கிடைக்கல, என்னுடைய அத்தா வேலைக்கெல்லாம் போயிட்டு களைச்சு ஓய்வூதியத்தில் உட்கார்ந்திருக்காரு, இவர்களுக்கெல்லாம் சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டுமா என்று மக்கள் கேள்வி கேட்டு அதில் ஹீலாக்கள் தந்திரங்களை பயன்படுத்தி தப்பிக்க பார்க்கிறார்களே தவிர சரியான முறையை கொடுப்பதில்லை என்பதுதான் உண்மை. இதுவாக உங்களுக்கு குறைந்திருக்கிறது என்பதற்காக இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்கணும், பாவத்திலிருந்து தவிர்த்து பேணுதலா இருக்கணும் அப்படி என்பதற்காக நான் பேணுதல் இல்லை என்று சொல்லவே ஆசைப்படுகிறேன். அதுல ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மொழி, நோன்பு நோற்று நிலையில் சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க, மனோ இச்சைகளை பின்படுத்தாதீங்க, குறிப்பா நீங்க கோல் சொல்லாதீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கார்கள். மக்கள் இதழ் விஷயத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள். இது ஒரு சம்பவம் சொல்றேன், உண்மையா நடந்த சம்பவம் தான். ஒரு ஊர்ல ஒரு வயதான உட்கார்ந்து துவா திக்ர் செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க திக்ர் செஞ்சுக்கிட்டு இருந்தது ஏதோ அரிசியை பண்ற மாதிரி இருந்திருக்கு. இதை ரெண்டு பேர் பின்னாடி சப்பில் உட்காந்து பாக்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, இவங்க வெளியே போய் இவர் திக்ர் செஞ்சாருப்பா, அரிசி மெல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க. அவரை பத்தி குறை பேசியிருக்காங்க. இதை போய் மத்தவங்கள்ட்ட சொல்ல, மத்தவங்க மூலியமா நேரா அந்த வயசானவருக்கு அதுக்கு வந்துருச்சு. அவங்க உடனே அவங்க மகன்கிட்ட கூப்பிட்டு சொல்ல, யார் முத முதலா குறை பேசினாங்களோ அவங்களுக்கும் அந்த வயசான மகனுக்கும் சண்டை. அருமையானவர்களே, சண்டை நடக்கக்கூடிய மாதமா நோன்புடைய மாதம், சிந்தித்து பாருங்கள். அருமையான முறையில் அவர்கள் திக்ரு செய்தார்கள், ஆனால் இவர்களோ இழிவான முறையில் குறை பேசினார்கள். இதுவா பேணுதல் அதிகரித்திருக்கிறது என்பதற்கான ஆதாரம் சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு கஞ்சி வாங்கும் இடத்தில் நடக்கக்கூடிய பேணுதல் குறைவை நாம் சொல்ல வேண்டும் என்றால், புதுசு புதுசா கிட்ட கேட்கணும் அப்படின்னா கஞ்சி வாங்குற இடத்துக்கு போய் கேட்கலாம். இன்றைக்கு கஞ்சி வாங்க போறாங்க, நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட் சண்டை போட்டு இவ்வளவோட வார்த்தைகள் பேசுகிறார்கள். கஞ்சி வாங்குவது மட்டுமல்ல, கஞ்சி குடிக்கும் விஷயத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மொழி, லா யுமினு ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. புகாரியிலே பதிவு செய்யப்படும் ஹதீஸ். தான் சகோதரருக்கு விரும்பும் ஒன்றை தாம் விரும்பும் வரை அவருடைய முஃமின் பரிபூர்ண ஈமான் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மக்கள் தான்ட்ட 2 கொற்றா வாங்கி, நம்ம முத்தவல்லி ஷாப் சொன்னாங்க பாத்தீங்களா, 3 கொற்றா வாங்கி வச்சு நானே குடிக்கணும், ஆனா இங்க இருக்கிறவர் வயிற்று எம்டியா போட்டு உட்கார்ந்திருக்கணும் என்று மக்கள் நினைத்து இருக்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய சண்டைக்கு உள்ளான ஒரு விஷயம் நினைத்து பாருங்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சௌமு ஜுன்னத்துன், இப்ப நோன்பு இருக்குல்ல அது வந்து கேடயம் என்று சொல்லி காண்பித்தார்கள். ஆனால் இவர்கள் வைக்கும் நோன்பையே இவர்கள் சண்டையாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, இதுதான் பேணுதலாக இருக்கிறார்கள். கூடியிருக்கிறது என்பதற்கான அடையாளமாக சிந்தித்து பாருங்கள். குறைந்திருக்கிறது என்பதுதான் தெளிவான முறையில் தீர்ப்பளிக்க வேண்டிய ஒரு தலைப்பு என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. பா சும்மா அட மலை மாதிரி சும்மா கட்ட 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 கட்டன்னு பேஞ்சு முடிச்சிருச்சு. பரவாயில்ல, மாஷா அல்லாஹ். முதல் பட்டிமன்றத்திலேயே மிக அற்புதமாக பேசியிருக்கிறார். பாரக்கல்லா. பல்வேறு தகவல்கள் எல்லாமே ஹதீஸுடைய ஆதாரத்தோடு, நம்ம சும்மா கேஷுவலா புரியணுங்கிறதுக்காக பேசுறோமே, அதையெல்லாம் கடந்து அது ஹதீஸுடைய ஆதாரத்தோடு ரொம்ப அற்புதமா பேணுதல்னா ரசூல்லா எதை சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு நம்ம எதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அப்படியே முரணாக நடக்கிறது. நம்மிடத்திலே செயல்பாடுகள் குறைஞ்சுதாங்க இருக்கு, ஒருத்தர்கிட்டையும் பேணுதலும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். இதற்கு பதில் சொல்லுவதற்காக வேண்டி, அப்படிலாம் இல்லை, கூடியிருக்கு. நீங்க என்னதான் ஹதீஸ் எல்லாம் சொன்னாலும் நடைமுறையில எங்க கிட்ட எவ்வளவு செயல்பாடுகள் மாறி இருக்கு, நீங்க இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி ரமலான் மாதத்தின் பேணுதல் மக்களிடத்தில் கூடியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி தங்களுடைய அணியை தூக்கி நிறுத்துறதுக்காக வேண்டி வர்றார் ஃபாத்திமா நகர் முத்து மௌலானா மௌலவி முஷ்தாக் அகமது இர்ஃபானி ஹசரத் அவர்கள். வாங்க, உங்க அணியை நீங்க தான் கொஞ்சம் அப்படியே தூக்கி நிறுத்தணும்.